ஒரே வீட்டில் ஓர் உலகம் பாகம் 2. 3 மாதங்கள் கழித்து சுகன்யாவின் வயிறு பெரிதாகத் தெரிகிறது. எல்லோரும் அவரை சுற்றி சுற்றி பார்க்க, பத்மா தினமும் பசலைக்கீரை சூப்பு, நாட்டு முட்டை, வெந்தயக்கஞ்சி என்று தயாரித்துக் கொடுக்க ஆரம்பித்துவிட்டார். மதன் வேலைக்கு போய் வந்தும் சுகன்யாவுடன் பேசிக்கொண்டே இருப்பார். அந்த நேரத்தில் முரளி, அனிதா இருவரும் இன்னும் ஒரு முக்கிய முடிவை எடுக்க வேண்டுமென்று எண்ணினர். முரளி: நம்ம வேலை சப்ளை சென்னையில்தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா நம்ம அப்பா அம்மா இங்க. சுகன்யாவும் இப்போ அவசர நிலை. அனிதா: நம்ம குடும்பம் நம்ம போல சில நேரம் கோபத்தோடு இருக்கலாம். ஆனா இப்போ ஒவ்வொரு நாளும் பாசமா தான் மாறுது. நம்ம சென்னைக்கு போனா இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிருவோம். அந்த வாரம் ஞாயிறு. எல்லோரும் வீட்டின் பின்புற தோட்டத்தில் சேர்ந்து இருந்தார்கள். சேதுபதி ஐயா கையை குழந்தைகளை பிடித்து அழைத்தார். பவித்ரா சிரித்து சொன்னாள், தாத்தா, என் பள்ளியில் ஃபேமிலி டிராயிங் போட்டிருக்க சொன்னாங்க. நான் நம்ம வீட்டை இப்படி பெரிய ஃபேமிலி ஆற மாதிரி போறேன். அந்த வாரம் முழுக்க வீடு புன்னகை பண்டிகை மாதிரியே இருந்தது. ஏனெனில் சுகன்யாவுக்கு சீமந்த விழாவை அவர்கள் தீர்மானித்திருந்தார்கள். பத்மா, அனிதா இருவரும் கூடவே கைத்தறி புடவை, பண்டிகை சமையல், அழகான அலங்காரம், வீட்டில் தொடங்கும் தோரணங்கள் எல்லாம் தயார் செய்தனர். விழா நாள் வந்தது. வீடு முழுக்க உறவினர்கள், குழந்தைகள், உற்சாகம், நகைச்சுவை. சகோதரன் மதன், சகோதரி அனிதா, சுகன்யா ஆகியோரும் ஒரு கோணத்தில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். அந்த விழாவில் சேதுபதி ஐயா அறிவித்தார். இந்த வீட்டை நம் பிள்ளைகள் வெறுமனே வாழ வேண்டிய இடமா இல்ல. நம்ம எல்லோரும் சேர்ந்து உயிரோடு வாழணும். சண்டையா இருந்தாலும் நேசமா முடிஞ்சா போதும். அனைவரும் கைதட்டினர். அதே நேரத்தில் அனிதா முரளியின் காதில் மெதுவாக சொன்னாள், நம்ம சென்னைக்கு போறதா, இல்ல நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நாம எதிர்காலம் பார்த்துக்கலாமா? முரளி சிரித்து, இங்கேதான் நம்ம பாசம் இருக்குது. சென்னை ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பார்ப்போம். ஆனா நம்ம வீடு இங்கேதான். சீமந்த விழாவுக்கு பிறகு வீட்டில் ஒரு புது சந்தோஷத்தினை எல்லோரும் உணர்ந்தார்கள். சுகன்யா மெதுவாக நடக்க, பத்மா அவளோடு நிழலாய் இருந்தார். அனிதா தோட்டத்தில் பவித்ராவுடன் மலர் பூண்டுகளை கட்டி விளையாடச் செய்கிறாள். ஒரே நேரத்தில் முரளி ஒரு முக்கியமான தகவலை சேதுபதி ஐயாவிடம் கூறுகிறார். அப்பா, எனக்கு தெரிந்த ஒரு ப்ராஜெக்ட் உள்ளது. அது சென்னை போகாமலேயே ஆன்லைன் வேலைக்கு வாய்ப்பு தருது. வீட்டிலிருந்தே பணியாற்றலாம். சேதுபதி ஐயா ஒரு நிமிடம் சிந்தித்து, அருமை. வீட்டுக்கு வெளியில் வேலை வெறும் சம்பளம் மட்டும் தரும். ஆனா வீட்டுக்குள்ள வேலை நம்ம உறவுகளையும் காப்பாத்தும். இந்த இரவில் மனைவிமாரான அனிதா, சுகன்யா இருவரும் சமையல் முடித்து மாடியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அனிதா: நீங்க வந்ததுல இருந்து நம்ம வீடு மாத்திரமே இல்ல, நம்ம உறவுகளும் வேரோடவே பூக்குது. சுகன்யா: இங்கே இருந்தே பிள்ளைகள் கையாளணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கே மனசு இல்ல. அனிதா: அப்படித்தான். சண்டை வந்தாலும் அந்த சண்டையில தட்டி பிறக்கிற அத்தைய, சமாதானம் சொல்ற மாமனார நாம எப்படி விட்டுட்டு போக முடியும்? அந்த நேரம் மதன் வெளியிலிருந்து வாங்கிய மெழுகுவர்த்திகள், குழம்பு வாசனை, சாப்பாட்டு சத்தம் எல்லாம் வீட்டையே பண்டிகை மாதிரி மாற்றிவிட்டது.
அடுத்த நாள் காலை. பவித்ரா பள்ளிக்கு கிளம்ப அனிதா பை மூட்டி கொடுக்க, மம்மி, நாளைக்கு மழை வரப்போகுது. பள்ளியில் ரெயின் டான்ஸ் இருக்கு. அனிதா சிரித்து, நம்ம வீட்ல தினமும் எமோஷனல் டான்ஸ் தான் நடக்குது. பத்மா சத்தமாக சிரிக்கிறாள். அருகே இருந்த சேதுபதி ஐயா சொல்கிறார், இந்த வீட்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உலகம். ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்ததால தான் ஒரு வாழக்கூடிய உலகமா மாறுது. மழைக்காலம் தொடங்கி நாட்கள். வீடெல்லாம் குளிர்ந்த பசுமை. வாசலில் தேங்கிய தண்ணீர், மாடியில் ஊத்தி கிடக்கும் மழைத்துளிகள். ஆனால் அந்த வீட்டின் அனைவரும் கவலையில் மூழ்கியிருந்தார்கள். சுகன்யாவின் பிரசவ காலம் நெருங்கியிருந்தது. அந்த இரவு மழை பத்தி சிந்திக்க கூட நேரமில்லை. சுகன்யா திடீரென்று வயிறு வலிக்க கொண்டாள். மதன் பதற்றத்துடன் பத்மாவிடம் ஓடிக் கூறினான். அம்மா, சுகன்யாவுக்கு வலி ஆரம்பமாகுது போல இருக்கு. நம்ம ஒரு ஹாஸ்பிடலுக்கு போயிடலாம். அனைவரும் பதட்டம். அனிதா குழந்தைகளை உள்ளே அழைத்து சென்று மெதுவாக தூங்க வைத்தாள். முரளி காரை தயார்படுத்தினார். பத்மா அவளது நெஞ்சில் ஒரு துணியை வைத்து வைத்து கடவுளை பார்த்து கும்பிட்டாள். அந்த இரவு 11:45. காரில் சேதுபதி, மதன், சுகன்யா அவர்கள் கிராமத்திற்கு அருகில் அரசு மருத்துவமனைக்கு சென்றனர். காலை 3:17. ஒரு அழகான ஆண் குழந்தையின் முதல் அழுகை. முதலில் பத்மாவிடம் செய்தி வந்தது. அம்மா, பையன் பாப்பா! வீடு முழுக்க ஒரு கொண்டாட்டம். பவித்ரா சின்ன காகிதம் ஒன்றில் welcome baby என்று எழுதி கதவுக்கு ஒட்டினாள். அனிதா சுகன்யாவின் கையிலிருந்து பையனை கொஞ்சிக் கொண்டாள். சேதுபதி அந்த பையனின் நாப்பினை எடுத்து கொண்டு மெதுவாக கூந்தலிலே முத்தமிட்டார். இந்த வீடு இப்போது இன்னொரு தலைமுறையை வரவேற்குது. மருத்துவமனைக்கு பிறகு வீட்டிற்கு வருகை. சுகன்யா வீட்டிற்குள் வரும்போது மடியில் தாலாட்டு இசை போட்டது. அவள் நுழையும்போது பத்மா முதன்முறையாக உணர்ச்சியோடு கண்ணீர் விட்டார். மாப்பிள்ளை, நீங்க நம்ம வீட்டு நடுவுல ஒரு கோயிலா இருக்கீங்க. மதன் நெற்றியில சாய்ந்து குழந்தையை தழுவி, நீ வந்து இந்த வீட்டை சண்டையும் சந்தோஷமா சமமாக்கிட்ட. அந்த மாலை. அனிதா முரளியிடம் மெதுவா சொன்னாள். ஒரு குழந்தை பிறந்ததால வீட்ல ஒவ்வொருத்தரிடம் ஒரு புது பாசம் உருவாகியிருக்கு. அது ஒவ்வொரு உறவையும் பிணைக்கும் ஒரு விலங்கு போலதான். எதையாவது சண்டை வந்தாலும் இந்த பையனோட சிரிப்பு அதையெல்லாம் மறக்க வைக்கும். பகுதி முடிவு. புது பிறவி, புது பாசம். சுகன்யா, பத்மா இருவரும் நெருக்கமாக உரையாட ஆரம்பிக்கிறார்கள். சேதுபதி, பவித்ரா இடையே ஒரு பெரியதொரு தாத்தா பேரப்பிள்ளை பாசம் உருவாகிறது. அனிதா தன்னுடைய ஒரு சிறிய முயற்சிக்காக ஒரு குடும்ப சஞ்சிகை தொடங்க திட்டமிடுகிறாள். வீடு சண்டைகளை தவிர்க்க கற்றுக்கொள்கிறது. நன்றி. மீண்டும் இன்னொரு கதையில் சந்திப்போம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.